Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் ஜெப வாழ்க்கை ஜீவ அப்பம் நாள் ஆறு. கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஒன்று சாமுவேல் ஒன்று பதினெட்டு. அப்பொழுது அவள், உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களிலே தயை கிடைக்க கடவது என்றாள். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று அன்னாளின் ஜெபத்தை குறித்து தியானிக்க அழைக்கப்படுகின்றோம். அன்னாள் பிள்ளை இல்லாதிருந்த போது எருசலேம் தேவாலயத்திற்கு சென்று அங்கு விண்ணப்பிக்கும் பொழுது அவள் சொன்ன மறு உத்தரவு இதுதான்: உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களிலே தயை கிடைக்க கடவது என்று கூறும் பொழுது கர்த்தர் அன்னாளின் விண்ணப்பத்தை கேட்டு அவளுக்கு ஒரு பிள்ளையை கொடுத்து சாமுவேல் என்ற குழந்தை நிமித்தமாக தீர்க்கதரிசியாக மாற்றி அந்த குடும்பத்தை அவ்வாறாக ஆசீர்வதித்தார். ஒருவேளை இன்றும் கூட குழந்தை பாக்கியம் இல்லாத குடும்பங்கள் காணப்படுமாயின் அருமையான சகோதரிகளின் கண்ணீரின் ஜெபத்தை கர்த்தர் கண்டு குழந்தை செல்வத்தினாலே நிறைக்க வல்லவராய் இருக்கின்றார். அவருடைய சமூகத்தில் சென்று உங்கள் குறைகளையெல்லாம் ஊற்றிவிட்டு, கர்த்தாவே உமது கண்களில் எனக்கு தயை கிடைக்கட்டும் என்று கெஞ்சி கேட்கின்ற பொழுது கர்த்தர் மனம் இறங்கி குழந்தை செல்வத்தை தந்து குடும்பத்தை அலங்கரித்து இப்படியாக உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பார். முழு விசுவாசத்தோடு கர்த்தர் மீது நம்பிக்கை வையுங்கள். எதை குறித்தும் கவலைப்படாமல் நிச்சயமாகவே கர்த்தர் எனக்கு உதவி செய்வார் என்ற நம்பிக்கையை இன்று நீங்கள் இன்னும் அதிகரிக்க அன்போடு அழைக்கப்படுகிறீர்கள். அது மட்டுமல்ல, கர்த்தருடைய கண்களில் நமக்கு தயை கிடைக்க நாம் கெஞ்சி மன்றாடுவோம். இந்த விண்ணப்பத்தை ஒவ்வொருவரும் சொல்லும் பொழுது கர்த்தருடைய கண்களில் நமக்கு கிருபையும் இரக்கமும் தயவும் கிடைக்க பெற்று நாம் இவ்வுலகிலே பிறருக்கு சாட்சிகளாகவும் ஆண்டவருக்கு மகிமையாகவும் வாழ முடியும். அப்படிப்பட்ட சிறந்த வாழ்க்கை வாழ நம் அனைவரையும் கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? கூடாதது ஒன்றுமில்லையே, கூடாதது ஒன்றுமில்லையே, கூடாதது ஒன்றுமில்லையே, கூடாதது ஒன்றுமில்லையே, என் தேவனால் கூடாதது கூடாதது ஒன்றுமில்லையே, என் தேவனால் கூடாதது கூடாதது ஒன்றுமில்லையே. மனுஷரால் கூடாதது தேவனால் கூடுமே, மனுஷரால் கூடாதது தேவனால் கூடுமே, மனுஷரால் கூடாதது தேவனால் கூடுமே, மனுஷரால் கூடாதது தேவனால் கூடுமே. அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆம் கர்த்தாவே, மனுஷரால் கூடாதது உம்மால் கூடும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும், என் தேவனால் எல்லாம் கூடும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா. அன்று அன்னாளுக்கு நீர் இறங்கி உதவி செய்தீர். அன்னாளின் கண்ணீரின் ஜெபத்தை கேட்டு குழந்தை செல்வத்தை தந்தருளி ஆசீர்வதித்தீர். அப்படியாகவே இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு குழந்தை செல்வத்திற்காக வேண்டி நிற்கும் அநேக பெற்றோர்களை உம்முடைய தூய திரு கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். அவர்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும் அப்பா. உமது ஆணி பாய்ந்த கரத்தை நீட்டி ஆசீர்வதிப்பீராக. அற்புதம் செய்யும் ராஜா, உம்முடைய கிருபைக்காக உம்முடைய தயவிற்காக நாங்கள் காத்து நிற்கிறோம். ஏற்ற வேளையிலே நீர் அவர்களுக்கு குழந்தை செல்வங்களை தந்து ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியார் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.